أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. الحمد لله كفى، والصلاة والسلام على من اصطفى وعلى آله الشرفاء، خصوصا على الخلفاء. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: يا بني آدم قد أنزلنا عليكم لباسا يواري سوآتكم وريشا ولباس التقوى ذلك خير ذلك من آيات الله لعلهم يذكرون. وقال نبينا صلى الله عليه وسلم: ونساء كاسيات عاريات مميلات مائلات رؤوسهن كأسنمة البخت لا يدخلن الجنة ولا يجدن ريحها وإن ريحها ليوجد من مسيرة كذا وكذا. رواه مسلم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த உலகத்திலே நமக்கு எவ்வளவோ நிஅமத்துகளை அல்லாஹு தஆலா கொடுத்திருக்கின்றான். அந்த நிஅமத்துகளிலே மிக முக்கியமான ஒரு நிஅமத் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்ற ஆடைகள். ஆடைகள் என்பது அல்லாஹுடைய மிகப்பெரிய ஒரு நிஅமத்தாக, அல்லாஹுடைய அத்தாட்சியாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆடை அலங்காரத்தை பற்றி அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே சூரத்துல் அராஃப் என்ற அத்தியாயத்திலே இந்த ஆடையினுடைய நோக்கத்தை, தத்துவத்தை ஆடையின் மூலமாக மூன்று விதமான தன்மைகள் வெளிப்பட வேண்டும். அந்த ஆடைக்கு முன்னால் அந்த ஆடைக்கு பின்னால் மூன்று விதமான தத்துவங்கள் அடங்கியிருக்கின்றது என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். முதல் முதலாக யா பனி ஆதம, ஓ ஆதமுடைய மக்களே, கத் அன்சல்னா அலைக்கும் லிபாசன், நாம் தான் உங்களுக்கு ஆடைகளை இறக்கி வைத்தோம். அந்த ஆடை எப்படி இருக்க வேண்டும்? யுவாரி சௌஆத்திக்கும், உங்களுடைய மானத்தை மறைக்கக்கூடியதாக, நீங்கள் உங்களுடைய உடல் உறுப்புகளை மறைக்கக்கூடியதாக, மானத்தை மறைக்கக்கூடியதாக அந்த ஆடை இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் முதல் முதலாக அந்த பிரதான நோக்கத்தை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். இரண்டாவது வரீஷன், அந்த ஆடை உங்களுக்கு அலங்காரமானதாக, கண்ணியமானதாக, கம்பீரமானதாக இருக்க வேண்டும் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இரண்டாவது நோக்கத்தை கூறிவிட்டு, மூன்றாவதாக அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய செய்தி இதுதான் மிக முக்கியமான செய்தி. இரண்டு விஷயத்தை சொல்லிவிட்டு ஆனாலும் கூட வலிபாசு தக்வா ஸாலிக கைர், தக்வா என்ற ஆடைதான் மிக சிறந்த ஆடை. நீங்கள் அணியக்கூடிய ஆடையில் எந்த ஆடையாக இருக்கட்டும், நீங்கள் அணியக்கூடிய ஆடைக்கு பின்னால் அல்லாஹ்வுடைய அச்சம் இருக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய இறையச்சம் இருக்க வேண்டும். இறையச்சத்துடன் கூடிய ஆடையாக அந்த ஆடை இருக்க வேண்டும். அந்த இறையச்சம் உள்ள ஆடைதான் ஸாலிக கைர், அதுதான் சிறப்பான என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அல் குர்ஆன் ஷரீஃபிலே ஆடைகளுடைய நோக்கத்தை, தத்துவத்தை அல்லாஹு தஆலா மிக அற்புதமாக விளக்கி காட்டுகின்றார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆடை என்பது மனிதனுக்கு மிகப்பெரிய ஒரு கண்ணியத்தையும் ஒரு அந்தஸ்தையும் ஒரு கௌரவத்தையும் தரக்கூடியதாக இருக்கின்றது. மனிதனுடைய கம்பீரமாக இந்த ஆடை இருந்து கொண்டிருக்கின்றது. தமிழிலே சொல்வார்கள், ஆள் பாதி ஆடை பாதி என்பதாக. அப்ப ஆடை என்பது மனிதனுடைய வாழ்க்கையில மிக முக்கியமான ஒண்ணு. மனிதனையும் மற்ற மிருகங்களையும் பிரித்து காட்டக்கூடிய ஒன்று இந்த ஆடைகள் தான். ஆடு மாடு ட்ரெஸ் போட்டு போக தெரியல, நாம தான் என்ன செய்யறோம், ஆடைகள் அணிந்து கொண்டு செல்கிறோம். அப்ப அந்த ஆடைகள் எப்படி இருக்க வேண்டும், அந்த ஆடைகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு தெளிவாக நமக்கு சொல்லித் தருகின்றது. ஆண்களுக்கென்று தனி ஆடை, பெண்களுக்கென்று தனி ஆடை என்பதை இஸ்லாம் நமக்கு என்ன செய்வது அழகாக சொல்லித் தருகிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெண்களுடைய கற்பொழுக்கம் இன்று சிதைக்கப்படுவதற்கு மிக முக்கியமான காரணமாக, பிரதானமான காரணமாக இருப்பது பெண்கள் அணியக்கூடிய ஆடைதான். இந்த பெண்களுக்கு எதிராக வன்கொடுமைகள், பாலியல் சீண்டல்கள், இபிசி ஏன் நடக்கிறது என்று சொன்னால் அந்த பெண்கள் அணியக்கூடிய ஆடைதான் மிக முக்கியமான காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதை நான் சொல்லவில்லை, இன்றைய ஆய்வுகள் இதைத்தான் உண்மைப்படுத்துகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, டெல்லியிலே ஒரு அமைப்பு, ஒரு சமூக ஒரு அமைப்பு ஒரு ஆய்வு செய்கின்றது. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் ஏன் நடைபெறுகிறது என்று ஆய்வு செய்கின்ற பொழுது அந்த அமைப்பு ஆய்வு செய்துவிட்டு கடைசியாக கூறுகிறது, பெண்களுக்கு எதிராக நடக்கின்ற வன்கொடுமைகள், அத்துமீறல்கள், கற்பழிப்புகள் நடப்பதற்கு மிக முக்கியமான காரணம் பெண்கள் அணியக்கூடிய அந்த ஆடை குறைப்பு தான். பெண்கள் அந்த ஆபாசமான ஆடைகளை அணிவதன் மூலமாகத்தான் இப்படி ஏற்படுகின்றதாக அந்த கருத்து கணிப்பு குறிப்பிட்டு காட்டுகின்றது. அதோடு மேலும் சொல்கிறார்கள், இந்த இந்திய நாட்டுடைய நீதிபதிகளிலே கிட்டத்தட்ட அறுபத்தெட்டு அறுபத்தி எட்டு பெர்சன்ட் சதவீத நீதிபதிகள் இதே கருத்தை தான் வலியுறுத்துகின்றார்கள். பெண்களுக்கு எதிராக நடைபெறக்கூடிய குற்றங்களுக்கு மிக முக்கிய காரணம் அவர்கள் அணியக்கூடிய ஆபாசமான அலங்கோலமான ஆடைதான் என்பதாக இன்று இருக்கக்கூடிய நீதிபதிகளே அறுபத்தெட்டு சதவீத நீதிபதிகள் இந்த உண்மைத்தான் விளக்கி காட்டுகின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, அப்போ அந்த ஆடைகள் எப்படி இருக்கணும்? மிக முக்கியமாக ஷரியத்துடைய பார்வையிலே ஷரியத்துடைய பார்வையிலே பெண்களின் ஆடை எப்படி இருக்க வேண்டும், இந்த ஆடைகள் எப்படி இருக்கிறது என்பதை நாம் சற்று கூர்ந்து கவனிக்க வேண்டும். பெண்களின் ஆடை ஷரியத்துடைய பார்வையிலே பெண்களின் ஆடை எப்படி இருக்க வேண்டும், எப்படிப்பட்ட ஒழுக்கமுள்ள ஆடைகளாக இருக்கும் என்பதை இஸ்லாம் தெளிவாக சொல்லித் தருகிறது. முக்கியமாக பெண்களுடைய ஆடை என்பது ஆறு விதமான ஷருத்துகள், ஆறு விதமான கண்டிஷன் அங்க இருக்கும். அங்க ஆறு விதமான தன்மைகள் அங்க இருந்தா தான் என்ன செய்யக்கூடாது, என்ன செய்ய அந்த பெண்களுடைய ஆடை அதுதான் ஷரியத்துடைய ஆடை, அதான் கண்ணியமான ஆடை என்பதாக நபிகளின் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்ப பெண்கள் அணியக்கூடிய ஆடைகள்ல ஆறு கண்டிஷன் என்ன? அதுல முதல் கண்டிஷன் என்ன? மிக முக்கியமாக பெண்கள் எப்படி ஆடை அணியணும்? தன்னுடைய முகத்தையும் தன்னுடைய முன் இரண்டு உள்ளங்கையை தவிர அனைத்து பகுதியையும் முழுவதுமாக ஒரு பெண் மறைக்க வேண்டும். வெளியிடங்களுக்கு செல்லும் பொழுது, அந்நிய ஆண்களை பார்க்க வேண்டிய சூழல் சூழ்நிலை வருகின்ற பொழுது முகத்தையும் என்ன செய்ய வேண்டும்? இரண்டு முன் கைகளை தவிர எல்லா உறுப்புகளையும் முழுமையான மறைத்து என்ன செய்ய வேண்டும்? ஒரு பெண்ணுடைய ஆடை இருக்க வேண்டும். இதைத்தான் என்ன செய்கிறது இஸ்லாம் வலியுறுத்துகிறது. மிக முக்கியமான ஒன்று. ஆண்களுக்கு வேற, ஆண்களுக்கு மாபைன சுர்ரத்தி ஒரு ருக்குபத்தி, அந்த தொப்புளுக்கும் முட்டுக்காலுக்கும் மத்தியில் உள்ள பகுதியை ஆண்கள் மறைக்க வேண்டும். இது ஆண்களுடைய அவுரத்து. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு நாளைக்கு என்ன செய்யலாம், ஆண்களுடைய ஆடைகள் எப்படி இருக்குங்கிறத நம்ம சொல்லி தெளிவா சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். இப்ப பெண்களை பற்றி நம்ம பேசுவோம். அப்ப பெண்கள் வந்து முதல் கண்டிஷனே உடல் முழுவதும் முகத்தையும் இரு உள்ளங்கையும் தவிர மணிக்கட்டை தவிர என்ன செய்யணும், முழுவதுமாக பெண்கள் அந்த உறுப்புகளை மறைக்க வேண்டும். ஆனால் இன்று எப்படி இருக்கின்றது பாருங்க, இன்று மிகப்பெரிய ஒரு விசித்திரமாக இருக்கின்றது. ஆண்கள் என்ன செய்யணும், தொப்புளுக்கு முட்டுக்கால மட்டும் மறைச்சாலே போதும், அதான் அவருக்கு. ஆனா ஆண்கள் போகும்போது எல்லாம் என்ன செய்யறோம், கழுத்திலிருந்து கணுக்கால வரை ஃபுல்லா மூடிட்டு ஆண்கள் போறாங்க.
பெண்கள் வந்து முழுமையாக எல்லா உறுப்புகளையும் மறைக்கணும். ஆனா எல்லா உறுப்புகளையும் திறந்து போட்டு என்ன செய்றாங்க? ஆபாசமாக பெண்கள் தெரிகிறார்கள். எவ்வளவு விசித்திரங்கள், எவ்வளவு முரண்பாடுகள். இதனால்தான் நாட்டிலே மிகப்பெரிய குழப்பங்கள், பிரச்சனைகள் உருவாகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அப்ப என்ன செய்யணும்? முதல் முதல் என்ன செய்யணும்? உடல்ல முழுவதும் என்ன செய்யணும்? மறைக்கணும், முகத்தையும் தவிர அந்த இரண்டு உள்ளங்கையும் தவிர. இரண்டாவது, அந்த பெண்கள் அணியக்கூடிய ஆடை எப்படி இருக்கும்னா, உடல் உறுப்புகள் தெரியும் விதத்திலே மெல்லிய ஆடையாக என்ன செய்யக்கூடாது, அந்த ஆடை இருக்கக்கூடாது. முக்கியமான விஷயம். இந்த பெண்களும் தெரியணும், ஆண்கள் நாமும் தெரிஞ்சுக்கணும். நாம தான் அவங்க ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறோம், நாம தான் என்ன செய்யறோம், ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறோம். இப்ப அந்த விஷயத்தை நாம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதனால தான் நம்ம சொல்றோம், அல்லா யகூன மலாபிசுஹுன்ன ரகீகன், அந்த பெண்களுடைய ஆடை எப்படி இருக்கக்கூடாது? மெல்லிய ஆடையாக, ரொம்ப நைசான ஆடையாக, பெண்களுடைய அந்த உறுப்புகள் தெரியும், உள் உறுப்புகள் தெரியும் விதத்திலே மெல்லியதாக இருக்கக்கூடாது, கண்ணாடிகளை போல் இருக்கக்கூடாது. அது எப்படி இருக்கணும்? ரொம்ப தடிமனதாக, ஆஹ் தடிமனதாக அந்த ஆடை இருக்கணும் என்பதாக ஷரியத்து மிக முக்கியமாக வலியுறுத்தி கூறுகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்லி காட்டுறாங்க, நாங்கள் சுபுஹ் தொழுகை தொழுதுவிட்டு நாங்கள் செல்வோம். அப்பொழுது நாங்கள் போகும்பொழுது பெரிய ஆடைகளை போர்வை போன்று போன்று பெரிய ஆடைகளை போர்த்தி கொண்டு எங்கள் வீட்டுக்கு செல்வோம் என்பதாக அன்னை ஆயிஷா அம்மையார் அவர்கள் அறிவிக்கிறாங்க. அப்ப அப்படி இருந்தாங்க. இன்னைக்கு அப்படி போட்டு பெரிய போர்வை மாதிரி போர்த்திட்டு போனாங்கன்னா என்ன செய்வாங்க? ஏதோ பேய் போயிருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நாகரிகங்கள் பேஷன்கள் வந்துருச்சு கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு ஒழுக்கமான ஒரு ஆடையை அணி பெண் அணிந்து சென்றால்தான் அந்த பெண்ணுக்குண்டான கண்ணியம் மரியாதை இந்த உலகத்திலே கிடைக்கின்றது. நாம் பார்க்கிறோம், ஒரு பெண் உடல் முழு உடலையும் மறைத்துக் கொண்டு ஒழுக்கமாக கண்ணியமாக அந்த பெண் நடமாடினால் அந்த பெண் பெண்ணை அந்த உலகம் கண்ணியமாக மரியாதையாக பார்க்கிறது. அதே மாதிரி ஒரு பெண் தன உடல் உறுப்புகளை காட்டிக்கொண்டு ஆபாசமாக அலங்கோலமாக திரிந்தால் அந்த பெண்ணை உலகம் வேறு விதமாக பார்க்கிறது. அப்ப ஆடையில ஒரு கண்ணியம் இருக்கணும், ஆடையில ஒரு ஒழுக்கம் இருக்கணும். அதைத்தான் நமக்கு என்ன செய்யுது இஸ்லாம் சொல்லித் தருகிறது. இப்ப ரெண்டாவது விஷயம் என்னது? ஆடை விடக்கூடாது, மெல்லியதாக, ரொம்ப நைசான ஆடையாக என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது என்பதாக சரீரத்திலே சொல்லப்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கின்றது. ஹதீஸிலே வருகிறது, அபூதாவூதிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அதாவது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவுடைய அக்காள் அஸ்மா அவர்கள் பேசுறாங்க, நபிகள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்ப்பதற்காக வருகிறார்கள். வருகின்ற பொழுது அந்த ஆடை எப்படி இருக்கு? ரொம்ப மெல்லிசா இருக்கு. மெல்லிய ஆடையை அணிந்து கொண்டு வராங்க. இப்ப நபிகள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தை திருப்பிக் கொள்கிறார்கள். முகத்தை திருப்பிக் கொண்டு அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு என்ன செய்றாங்க? உபதேசம் பண்றாங்க. அஸ்மா, இப்படிப்பட்ட ஆடைகள் எல்லாம் மெல்லிய ஆடைகளை அணியக்கூடாது, அல்லாஹ் அதை வெறுக்குகிறான் என்று சொல்லிவிட்டு லம் தஸ்லுஹு ஐ யுரா மின்ஹா இல்லா ஹாதா வஹாதா, அந்த இரண்டு உறுப்புகளை தவிர, இன்னென்ன உறுப்பை தவிர மற்ற எதையுமே யாரும் பார்ப்பதற்கு அனுமதிக்க கூடாது, மறைக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு அந்த இரண்டு ஏழு வாஷார இலா வஜ்ஹிஹி வ கஃபைஹி, முகத்தையும் அந்த இரண்டு மணிக்கட்டையும் தவிர வேறு எதையும் பிறகு பார்க்க கூடாது, அந்த மாதிரி ஆடைகளை அணிய வேண்டும் என்பதாக நபிகளின் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னை அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு உபதேசம் செய்ததாக அபூதாவூத் என்ற ஹதீஸ் கிரந்தங்களே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, சில பல ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த ஒரு உண்மையான விஷயம் என்னன்னா, நடந்த நிகழ்வு அரபி பத்திரிகை அரபி பத்திரிகையிலே வந்த ஒரு செய்தி. ஒரு இஸ்லாமிய திருமணம் நடக்குகிறது, இஸ்லாமியர் திருமணம் நடக்குகிறது. இந்த நம்முடைய திருமணங்கள்லாம் எப்படியெல்லாம் நடக்குங்கிறது நீங்க எல்லாம் நீங்க பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க. எவ்வளவு அனாச்சாரங்கள், இஸ்ராப்புகள், பித்அத்துகள், ஆஹ் அல்லாஹ் இருக்கக்கூடிய எல்லா அம்சங்களும் இந்த திருமணத்தான் நடக்குது. அது நம்ம நிறைய ஜும்மால பேசியிருக்கிறோம். அப்போ ஒரு திருமண நிகழ்ச்சி நடக்கிறது. அதிலே இரண்டு பெண்கள், இளம் பெண்கள், முஸ்லிம் பெண்கள் இருக்கிறாங்க, நடனம் ஆடுகிறார்கள், டான்ஸ் ஆடுகிறார்கள். அதுல ஒரு பெண்ணு ஆபாசமான ஆடை, அதாவது மெல்லிய ஆடையை அணிந்து கொண்டு, இறுக்கமான ஆடையை அணிந்து கொண்டு அந்த பெண் டான்ஸ் ஆடுகிறது, நடனம் ஆடுகிறது. அல்லாஹ் பாதுகாக்கணும். அந்த பெண் நடனம் ஆடுகிறது. ஒரு கட்டத்திலே அந்த பெண் மயங்கி கீழே விழுகிறது. அந்த பெண் கீழே மயங்கி விழுகிறது. என்ன என்று எல்லோரும் ஓடி பார்த்தா அந்த பெண் முஃபாத்தாக விடுகிறது. அந்த பெண் மரணித்து விடுகிறது. எவ்வளவு பெரிய விஷயம், கஷ்டமான சூழ்நிலை பாருங்க. கடைசியில அந்த பெண்ணை அடக்கம் செய்வதற்காக, கஃனிடுவதற்காக அந்த பெண் அணிந்த அந்த சரீரத்தை இருக்கக்கூடிய அந்த மெல்லிய ஆடையை கலட்டுகின்றார்கள். கலட்ட முடியல, நைசா இருக்கு. அப்ப இறந்தாச்சு. அப்ப என்ன ஆயிரும்? ரத்த ஓட்டம் நின்றும். அந்த ஆடை என்ன ஆயிடுச்சு? உடலோடு அப்படியே ஒட்டி விடுகிறது. அந்த ஆடை எடுத்தால் சதையெல்லாம் கிழிந்துவிடும். என்ன செய்யறது? உலமாக்கள்கிட்ட ஃபத்வா வருது. உலமாக்கள்கிட்ட ஃபத்வா வரும். என்ன செய்யணும்? ஆடை எடுக்கணும், ஹராமான ஆடை, அல்லாஹ் இருக்கக்கூடிய ஆடை. பாருங்க, ஒரு மனிதனுக்கு மௌத்துங்கிறது எப்படி வருங்கிறது யாருக்கும் தெரியாதுங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒரு ஹராமான செயலை செஞ்சுட்டு இருந்தா அந்த பெண்ணுக்கு மௌத்து வந்துருது. எவ்வளவு ஒரு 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 கை செய்யப்படக்கூடிய விஷயம் இது.
அப்ப கேட்கறாங்க, என்ன செய்யறது? ஆடையை உருவனா சதை கிழிஞ்சிடும், என்ன செய்யறது? அப்போ உலமாக்கள் ஃபத்வா கொடுக்கறாங்க, வேற வழியே இல்லை, அந்த ஆடையோடு கஃனிட்டு நீங்கள் அடக்கம் செய்ய வேண்டும் என்பதாக ஃபத்வா கொடுக்கப்படுகிறது. எவ்வளவு ஒரு கொடுமையான விஷயம் பாருங்கள். அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய அந்த அல்லாஹ் இறந்த பிறகு அல்லாஹ்வை சந்திக்குகின்ற பொழுது அந்த ஹராமான ஆடையை அணிந்தடனே அந்த பெண்ணை சந்திக்கிறேன் என்று சொன்னால் சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவ்வளவு ஆடைகள் விஷயத்துல அவ்வளவு பெரிய ஒழுக்கங்களையும் கண்ணியத்தையும் மார்க்கம் நமக்கு கற்றுத் தருகிறது. இதை நாம் பின்பற்ற வேண்டும். ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்று மூன்றாவதாக மூன்றாவதாக அந்த பெண்ணுடைய ஆடை எப்படி இருக்கக்கூடாது என்று சொன்னால், அல்லா யகூனத் மலாபிசுஹுன்ன லையிகன் அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு முக்கியமான விஷயம் இந்த விஷயம். ஒரு பெண் அணியக்கூடிய ஆடை தடிமனாக இருக்க வேண்டும். எப்படி இருக்கக்கூடாது? அந்த பெண்ணுடைய உடல் உறுப்பை காண்பிக்குகின்ற வகையிலே, அந்த பெண்ணுடைய உடல் உறுப்புகள் உள்ளீடுகளை காண்பிக்கக்கூடிய வகையிலே, அந்த கனமதி பரிமாணம் தெரிய தெரியக்கூடிய வகையிலே என்ன செய்யக்கூடாது? டைட்டாக இறுக்கமாக ஆடை அணியக்கூடாது. இன்னைக்கு பாக்குறோம்ல, எவ்வளவு பார்ப்பதற்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு. நம்ம மக்களே பெண்களே செய்றாங்க, புர்கா போட்டு போறாங்க. எப்படி போறாங்க? எனக்கு நிறைய பேர் பார்த்தா புர்கா போட்டு போறாங்கன்னா, புர்காங்கிறது ஆபாசத்தை மறைத்து அந்த பெண்ணுக்கு கண்ணியத்தை கொடுப்பதற்காகத்தான் புர்கா. ஆனா அந்த புர்காவில எவ்வளவு பெரிய டிசைன்கள் வந்து விட்டது. புர்கா போடுறாங்க, அப்படி டைட்டா இறுக்கமா புர்கா போடுறாங்க. அப்ப அப்படி போட்டு அந்த புர்காவோட புர்காவை போட்டு என்ன பிரயோஜனம்? ஒண்ணுமே இல்லை. அப்ப என்ன செய்யக்கூடாது? இறுக்கமாக டைட்டாக என்ன செய்யக்கூடாது? ஆடை இருக்கக்கூடாது. அதை நபிகளின் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையாக கண்டிக்கின்றார்கள். அப்ப தளர்வா இருக்கணும், லூசா இருக்கணும், எதுவுமே வெளியே தெரியாத அளவுல அந்த வீட்டுக்கு ட்ரெஸ் எப்படி இருக்கணும்? லூசா இருக்கணும், தளர்வா இருக்கணும். அந்த மாதிரி ஆடைகளை தான் என்ன செய்யறது இஸ்லாம் விரும்புகிறது. நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நபிகளின் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள், நான் மேராஜ் சென்ற சமயத்திலே சில பெண்களை கண்டேன். ராய்த்து இம்ராத்தன், ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சில பெண்களை மேராஜுக்கு போயிருக்கும் பொழுது நரகத்திலே அந்த பெண்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனை நபிகளின் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுகின்றார்கள். ராய்த்து இம்ராத்தன், சில பெண்களை மேராஜிலே நான் கண்டேன். துகத்தஉ லஹ்மு ஜஸதிஹா மின் முகத்தமிஹா வ முஅখিரிஹா பிமகாரிமி மினன் நாரி.
ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த பெண்கள் நெருப்பிலான ஆன கத்திரிக்கோலை கொண்டு தங்களுடைய உடல் உறுப்புகளை குத்தி கொண்டு கீறித்துக் கொண்டு கிழித்துக் கொண்டு இருந்தார்கள். அங்கமா குத்தி கிழிக்கிறாங்க அந்த பெண்கள். எதால? நெருப்பிலான ஆன கத்திரிக்கோலை கொண்டு அங்கு இங்குமாக குத்தி கொண்டு கிழித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அப்படி சில பெண்களை நான் மேராஜிலே கண்டேன் என்பதாக எங்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு சொல்லும் பொழுது சஹாபாக்கள்லாம் கேட்கிறாங்க, நபிகள் நாயகமே, அப்படிப்பட்ட ஒரு மோசமான பெண்கள் யார் என்கிற அந்த சஹாபாக்கள் கேட்கின்ற பொழுது நபிகளின் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள். ஃபஇன்னஹா கானத் தஅரிது நஃப்ஸஹா அலா ரிஜாலி. அந்த பெண்கள் யார் என்று சொன்னால் தங்களுடைய உடலை அந்நிய ஆண்களுக்கு காண்பிக்கக்கூடிய பெண்கள், தங்களுடைய அழகை அந்நிய ஆண்களுக்கு எந்த பெண்கள் வெளிப்படுத்தி காட்டினார்களோ அந்த பெண்களை தான் நான் மேராஜிலே கண்டேன் என்பதாக நபிகளின் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள். அந்த பெண்கள் தான் தங்கள் நெருப்பிலான கத்திரிக்கோலை கொண்டு தன் உடலை கிழித்துக் கொண்டு குத்திக் கொண்டிருந்தார்கள் என்பதாக நபிகளின் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுகிறார்கள். எவ்வளவு பெரிய ஒரு காட்சி! இந்த பெண்கள் எப்படிப்பட்ட ஆடைகளை அணிந்து கொள்கிறார்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஃபுல்லா தான் போட்டிருக்கிறாங்க, ஆனா டைட்டாக இறுக்கமாக இப்படி ஆடைகளை அணிகின்ற பொழுது நபிகள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு கடுமையாக சபிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பின்னால ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே பெண்கள் எப்படிப்பட்ட ஆடையை அணிவார்கள் தெரியுமா? சொல்றாங்க, வனிசாவும் காசியாத்துன் ஆரியாத்துன். அந்த பெண்கள் ஆடை அணிந்தும் நிர்வாணிகளாக இருப்பார்கள் சொன்னாங்க. ஆடைகள் போட்டிருப்பாங்க, ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, காசியாத்துன் ஆரியாத்துன், ஆடைகள் அணிந்தாலும் கூட நிர்வாணிகளாக திரிவார்கள் என்பதாக நபிகள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள். முனிகளாத்துன் மாய்களாத்துன், தள்ளுக்கு நடை போட்டுக் கொண்டு பிறரை ஈர்க்கக்கூடிய வகையிலே பிறரை ஈர்க்கக்கூடிய வகையிலே அவர்கள் திரிவார்கள் என்று சொல்லிவிட்டு, அப்படிப்பட்ட பெண்கள் லா யுத்ஹுலுல் ஜன்னத, சொர்க்கத்தில் நுழையவே மாட்டார்கள். வலா யஜிதுன ரீஹஹா, சொர்க்கத்துடைய வாடகை கூட நுகர மாட்டார்கள் என்பதாக நபிகள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த சமுதாயம் எப்படிப்பட்ட ஒரு சோதனை, எப்படிப்பட்ட ஒரு ஃபித்னாவில் இருக்கிறது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய பெண்களுக்கு அந்த ஃபுர்காவை கொடுத்திருக்கிறான். அதனால் நம்முடைய பெண்கள் தப்பித்து விட்டார்கள். இந்த ஆனால் மற்ற சமூக மக்கள் மற்ற இடங்களை பார்க்கின்ற பொழுது ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை தான் என்று பார்க்கிறோம். நம்முடைய பெண்கள் ஃபுர்கா அணிந்தாலும் கூட அந்த ஃபுர்காவிலும் பேணுதலை மேற்கொள்ள வேண்டும். எவ்வளவு டிசைனான ஃபுர்காக்கள், ஆ அல்ல அலங்காரமான டிசைன், அலங்காரமான டிசைன் உள்ள ஃபுர்காக்கள் அணிகிறார்கள். டைட்டான ஃபுர்காக்கள் மார்க்க தடை செய்யப்பட்டிருக்கு. இப்ப மார்க்க எப்படி பருவா அணியணும் சொல்லிருக்கு, அந்த முறைப்படி அணியணும்.
அதே மாதிரி நான்காவது கண்டிஷன், நான்காவது கண்டிஷன் எப்படி அணியணும்னு ஆடைகள் மிக முக்கியமான விஷயம். ஆண்களின் ஆடையை போன்று பெண்கள் ஆடை அணியக்கூடாது. அப்படின்னா என்ன? ஆண்களின் ஆடையை போன்று பெண்கள் ஆடை அணியக்கூடாது. மார்க்கம் சொல்லித்தர சொல்லித்தரக்கூடிய மிக முக்கியமான விஷயம். நபிகளின் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை கண்டிக்கிறாங்க. ஆண்களை போன்று பெண்களும் அணியக்கூடாது, ஆண்களை போன்று பெண்களும் ஆடை அணியக்கூடாது, பெண்களின் ஆடையை ஆண்களும் அணியக்கூடாது. பெண்களின் ஆடையை யாரும் ஆண்கள் அணிய மாதிரி தெரியல. யாரும் சேரி கட்டிட்டு யாரும் ஆண்கள் தெரியல இல்ல. சுடிதாரை போட்டு யாரா போறாங்களா? இன்னும் வரக்கூடிய காலங்கள்ல போனாலும் போவாங்க. ஆஹ் அல்லாஹ் பாதுகாக்கணும். அந்த அளவுக்கு மோசமா போயிட்டு இருக்கு. ஆணை போன்று பெண்ணாக, பெண்ணை போன்று ஆணாக தன்னை மாத்தி உருவங்களை அமைக்கக்கூடிய ஒரு மோசமான ஃபித்னா காலங்கள் வந்து போச்சு. ஆனா இப்போது இல்லாவிட்டாலும் கூட பெண்கள் எப்படிப்பட்ட ஆடை அணியக்கூடாது? ஆண்கள் அணியக்கூடிய ஆடைகளை அணியக்கூடாது. அப்படின்னா என்ன? ஆண்களுக்குன்னு சில ஆடைகள் இருக்கு, அந்த ஆடைகளை என்ன செய்யக்கூடாது? பெண்கள் அணியக்கூடாது. நபிகளின் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையாக அதை கண்டிக்கிறார்கள். நீ பாக்குறோம்ல, பெண்கள் டி ஷர்ட் போட்டு திரியிறாங்க. அதெல்லாம் யார் ஆடைங்க? ஆண்கள் அணியக்கூடிய ஆடைய என்ன செய்யறாங்க? பெண்கள் டி ஷர்ட் போட்டு திரியிறது, ஜீன்ஸ் பேண்ட் போட்டு போறது, இன்னும் ஆண்கள் அணியக்கூடிய சட்டையே பெண்கள் வீசுறாங்க. அதே அதே மாதிரி சட்டைகளை போட்டு பெண்கள் போறாங்க. இதெல்லாம் நபிகளின் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அந்த டி ஷர்ட் போட்டு பெண்கள் டி ஷர்ட் போட்டு போறது, அதே மாதிரி ஸ்லீவ்லெஸ், எவ்வளவு ஒழுக்கமான ஆடைகளை இஸ்லாமும் கற்றுத் தருகிறது. நம்முடைய பிள்ளைகளை பத்து வயசு ஒன்பது வயசு பெண் பிள்ளைகளுக்கு கூட நம்ம அந்த ஹராமான ஆடைகளை நாம தேர்வு செய்து கொடுக்கிறோம். நம்ம பொம்பளை பிள்ளைகளே, இந்த சின்ன வயசு பிள்ளைங்க, எட்டு வயசு பத்து வயசு பிள்ளைங்க கூட ஆஹ் இல்ல ஏஜ் அட்டனமா அட்டனாவில வயசுக்கு அந்த மாதிரி பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாபின்னா ஆடைகளை வாங்கி நம்ம தானே வாங்கி கொடுக்குறோம். அந்த பிள்ளைகளுக்கு என்ன செய்யற ஜீன்ஸ் பேண்ட் ஆடை வாங்கி கொடுக்குறோம், அந்த பிள்ளைகளுக்கு டி ஷர்ட் போட்டு கொடுக்குறோம், ஆஹ் ஆண்கள் அணியக்கூடிய அந்த சட்டையை அணியக்கூடிய அணியிடுறோம், ஸ்லீவ்லெஸ் கையே இல்லாம போறது. ஏன்னா எவ்வளவு ஹராமான விஷயங்கள் இதெல்லாம். நம்முடைய பிள்ளைகள் நாம தானே பக்குவப்படுத்தணும். ஆரம்பத்திலே பக்குவப்படுத்தி தர்பியத்தை படுத்தினாதான் அந்த பெண்கள் பாலிகாகின்ற பொழுது நல்ல ஒரு தர்பியத்துக்கு அந்த பெண்கள் வருவாங்க. இப்ப நம்முடைய பெற்றோர்களாகிய நாம் தான் என்ன செய்யணும், அவங்களுக்கு ரோல் மாடலாக முன்மாதிரியாக இருக்கணும். சிந்திச்சு பாருங்க. அதுபோல கடைசி நேரத்துல ஏதாவது ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்து விட்டா அப்ப புறம்பு எந்த புள்ளியும் கிடையாது. ஆரம்பத்திலே அந்த பிள்ளையை ஒழுக்கத்தோடு, ஷரியத்துடைய பார்வையோடு, ஷரியத்துடைய கண்காணிப்போடு, அல்லாஹ் ரசூலுடைய அந்த பிரியத்தோடு, பயபக்தியோடு அந்த பிள்ளைகளை வளர்க்கணும். ஆடைகள் என்பது மிக முக்கியமான விஷயங்கள். ஷைத்தான் தொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தாக்குதல் ஆடைகள் தான். அந்த ஆடைகள் மூலமாகத்தான் ஷைத்தான் மனிதன் உள்ளத்தை கெடுக்குகின்றான். நடக்குகிற மிகப்பெரிய அநியாயங்கள், தவறுகளுக்கு ஆடைகள், பெண்கள் அணியக்கூடிய ஆடைகள் தான் காரணகர்த்தாவாக இருக்கின்றது.
அப்ப அந்த ஆடைகள் எப்படி இருக்கணும்? கண்ணியமா இருக்கணும், ஒழுக்கமான ஆடையாக இருக்கணும். அதைத்தான் மார்க்கம் கற்றுத் தருகிறது. அப்ப ஆண்கள் அணியக்கூடிய ஆடைகளை பெண்கள் என்ன செய்யக்கூடாது, எந்த காரணத்தை கொண்டும் அணியக்கூடாது, அணியக்கூடாது. நபிகளின் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினாங்க. லஅன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அர்-ரஜுல யல்பசு லிபஸத்தல் மர்அதி, பெண்ணின் ஆடை அணியக்கூடிய ஆணை அல்லாஹ் சபிக்குகின்றான். நபிகளின் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சபிக்கின்றார்கள். வல் மர்அத தல்பசு லிபஸத்தர் ரஜுலி, ஆணுடைய ஆடை அணியக்கூடிய பெண்ணை அல்லாஹ் சபிக்குகிறான். நபிகளின் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி சபிக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் நிறைய ஹதீஸ் கரணங்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப அந்த அந்த மாதிரி அந்த ஒழுக்கங்களை கடைபிடிக்கணும். இது எத்தனாவது? நான்காவது கண்டிஷன். பெண்கள் அந்த ஆடைகளை அணியும் பொழுது நான்காவது கண்டிஷன் இது. ஐந்தாவது நான் சுருக்கமா தான் சொல்றேன். ஐந்தாவது, அந்த பெண்கள் அணியக்கூடிய ஆடை எப்படி இருக்கணும்? நறுமணம் பூசிய நிலையிலே அந்த பெண்கள் ஆடை இருக்கக்கூடாது. பெண்கள் வந்து தங்களுடைய அலங்காரத்தையும் தன்னுடைய கவர்ச்சியையும் கணவன்கிட்ட தான் காமிக்கணும். என்ன செய்யக்கூடாது? நல்ல நறுமணம் பூசிக்கொண்டு பெர்ஃபியூம் போட்டுக்கொண்டு வெளியில போகக்கூடாது. அந்த மாதிரி ஆடைகள் அணிந்த அணிந்த நிலையிலே அந்த பெண் செல்லக்கூடாது. அந்த ஆடையை அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா வெறுக்குகிறான். அப்ப நறுமணம் பூசிய நிலையிலே ஆடைகள் அணியக்கூடாது வெளியிலே செல்லக்கூடிய சமயத்தில். மிகவும் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள். அப்படி அணியக்கூடிய பெண்ணை நபிகளின் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி கடுமையான வார்த்தை கொண்டு கண்டனம் தெரிவிக்கிறார்கள். ஐயுமா இம்ரஅத்தின் இஸ்தஅதரத்து, எந்த பெண் நறுமணம் பூசிய நிலையிலே அந்த பெண் அணிந்து செல்கிறார்களோ, அணிந்து எந்த சமூகத்தின் மீது செல்கிறார்களோ, அந்த சமூகம், அந்த கூட்டம் அந்த பெண்ணுடைய அந்த வாடை அதன் மூலமாக நுகர் நுகர்கிறது என்று சொன்னால் வகைய ஜானியத்துன், நான் சொல்லல, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த பெண் விபச்சாரி என்பதாக நபிகள் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு கடுமையாக கண்டனம் தெரிவிக்கிறார். இன்னைக்கு எப்படி இருக்கு? இன்னைக்கு நம்முடைய பெண் மக்களை இங்க எப்படி போறாங்க? தெரிஞ்சு செய்யறாங்களா, தெரியாம செய்யறாங்களா? நாம ஒரு நம்ம நாம ஒரு காரணமாக இருக்கிறோம். நாம சொல்லணும். எத்தனையோ தாய்மார்கள், எத்தனையோ சகோதரர்கள் தெரியாம இருக்கிறாங்க. நாம சொல்லணும். அந்த நறுமணங்கள்லாம் கணவனுக்கு மட்டும்தான், அந்த பெர்ஃபியூம்கள்லாம் கணவனுக்கு மட்டும்தான். நேர் மாற்றம் தான் இது நடக்குது. வீட்டுல இருக்கும்போது என்ன பொண்ணு நறுமணங்களை போடுற இல்ல, வெளியில போகும்போது ஃபங்க்ஷனுக்கு போகும்போது ஆஹ் என்ன செய்யறாங்க, ஸ்ப்ரே அடிச்சுட்டு நறுமணம் பூசிட்டு போறாங்க. அந்த மாதிரி ஆடைய அல்லாஹ் சபிக்கிறான். அப்படிப்பட்ட பெண்ணை அல்லாஹ் தாலா சபிக்குகிறான். நபிகளின் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சபிக்கிறாங்க. எந்த அளவுக்கு சொல்லப்பட்டு சொன்னால், ஒரு பெண் நறுமணம் பூசிய நிலையிலே பள்ளிவாசலுக்கு வந்தாள் என்று சொன்னால், தொழுகைக்கு வந்தாள் என்று சொன்னால், அந்த நறுமணம் பூசிய அந்த ஆடையை அந்த நறுமணம் இந்த ஆடை விட்டு போகாத வரை அவளுடைய தொழுகையை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதாக நபிகளின் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுறாங்க. அது முக்கியமான விஷயம். இது ஐந்தாவது விஷயம். ஆறாவது, பெண்கள் அணியக்கூடிய ஆடை எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், மாற்று மதத்துடைய மதத்தினுடைய அடையாளத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஆடையாக அந்த ஆடை இருக்கக்கூடாது. ஒவ்வொரு மதங்களுக்கென்று குறிப்பிட்ட சில மத அடையாளங்களை வெளிப்படுத்தக்கூடிய ஆடைகள் சில ஆடைகள் இருக்கு. அந்த மாதிரி ஆடைகளை நம்முடைய பெண் மக்கள் அணியக்கூடாது. அது மார்க்கத்திலே தடை செய்யப்பட்டிருக்கின்றது. மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும், யார் பிறருக்கு ஒப்பாகின்றார்களோ, பிற சமூகத்திற்கு ஒப்பாகின்றார்களோ அவர்கள் அவர்களை சார்ந்தவர்கள் என்பதாக நபிகளின் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுகின்றார்கள். ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நான் சொல்ல இந்த அந்த ஆறு கண்டிஷன்களும் ஒரு பெண்ணுடைய ஆடைக்கு மிக முக்கியமான ஒன்று. இந்த ஆறு கண்டிஷனு, ஒரு கண்டிஷன், ஒரு ஷரத்து, ஒரு நிபந்தனை இல்லை என்று சொன்னாலும் கூட அந்த ஆடை அல்லாஹ்வின் பார்வையிலே வெறுக்கப்பட்ட, ஒதுக்கப்பட்ட, சபிக்கப்பட்ட ஆடை என்பதை நாம் மறந்து மறந்து விடக்கூடாது. அதே சமயத்திலே இந்த விஷயங்களை ஒரு பெண் தன்னுடைய கணவனுக்கு மத்தியில்தான் தன்னுடைய அலங்காரத்தை காண்பிக்க வேண்டும். ஆஹ் டைட்டாக ஆடை அணியலாம், ஒரு கணவனுக்கு முன்னால் செய்யலாம், டைட்டாக ஆடை அணியலாம், ஆஹ் மெல்லிய ஆடைகளை அணியலாம், மனம் பூசிக்கொண்டு போகலாம், எப்படிலாம் இருக்கலாம். ஆனா பிற இடங்களுக்கு போகும்போது இது போன்ற ஒழுக்கங்களை, இது போன்ற தன்மைகளை பேணி பாதுகாக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் நல்ல முறையில் வலியுறுத்துகின்றது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவரும் கிருபை செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.